திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில்வே நிலையம் அருகே ஒரு மூதாட்டியின் கழுத்தை மர்ம நபர் ஒருவர் கத்தியால் அறுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜோலார்பேட்டை பக்ரீத் தாத்தா பகுதியைச் சேர்ந்த 64 வயது மூதாட்டி முனியம்மாள் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் அடையாளம் தெரியாத மர்ம நபர் ஒருவர் அவரது வீட்டுக்குள் நுழைந்து கழுத்தில் அணிந்திருந்த நகையை காட்டி இது தங்கமா வெள்ளியா என கேட்டதாக கூறப்படுகிறது. அதன்பின் திடீரென கத்தியால் முனியம்மாவின் கழுத்தை அறுத்து மர்ம நபர் தப்பியோடிவிட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் மயங்கி விழுந்த முனியம்மாள் அருகிலுள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மதுரை மாவட்டம் மேலூரில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற ஆட்டுச் சந்தையில் 3 கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனை நடைபெற்றுள்ளது. மேலூர் சந்தைப்பேட்டை பகுதியில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாட்டுச் சந்தையும் திங்கட்கிழமை ஆடு மற்றும் கோழிச் சந்தையும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பக்ரீத் பண்டிகையை ஒட்டி 5000த்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டன. செம்மறி ஆடுகள் 8000 முதல் 10,000 ரூபாய் வரையிலும், வெள்ளாடுகள் 9000 ரூபாய் முதல் 12,000 ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.